Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் முருகருக்கு விளக்கேற்றும் முறை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டிசம்பர் இருபத்தஞ்சி, இன்னையிலேருந்து பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் தைப்பூசம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பது நாள் கணக்கு வரும். இந்த விரதத்தை இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிறீங்களோ அனைத்துமே, என்ன நீங்கள் குழந்தைக்காக, கடன் தீர, வீடு கட்டணும், எந்த ஒரு பிரச்சனைக்குமே முருகர் கண்டிப்பாக அருள் தருவார். நீங்கள் நம்பிக்கையோட இந்த தீபத்தை ஏற்றுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். எல்லா விரதம் இருக்கிறவங்க, இந்த விளக்கேற்றுறப்ப விரதம் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். முருகனை நம்பினார் கைவிடப்படார், கைவிட மாட்டார் கண்டிப்பாக. அவர் என்றைக்குமே நல்லது தான் நினைப்பார். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன ஏதாவது நான் தப்பாக வீடியோ இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். இந்த நாற்பத்தி நாலு நம்ம முருகரை நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் நடக்கும். கண்டிப்பாக. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இந்த நாற்பத்தி எட்டு நாளை கண்டிப்பாக இந்த முருகர் வந்து கண்டிப்பாக நமக்கு அருள் தருவார். கவலைப்படாமல் நீங்கள் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். கண்டிப்பாக நமக்கு இதற்கான பிரார்த்தனை வீண் போகாது. கண்டிப்பாக வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோ பாதமிரண்டில் பன்மணிச் சலங்கை கீதம் பாட கிண்கிணியாட மயில் நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலாயினை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இந்த நாற்பத்தெட்டு நாளும் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் புக்கு வந்து படிங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து படிங்க. விநாயகர் வணக்கம். நெஞ்சம் கணக்கல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சொல் புனைமலை சிறந்தவை பஞ்ச சக்கர ஆணை பாதம் பணிவோம். மேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறு முறை படிச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் மகாமந்திரம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்குநிகர் ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்தபகை அறுத்தரிய உருக்கியெழு மறந்தநிலை காணும்.